எல்லோருக்கும் வணக்கம் பாரதியாரை பன்மொழி ஒன்றனை பார்க்கலாம் அச்சத்தின் வேட்கையினை அழித்து விட்டால் அங்கு சாவு கூட அழிந்து போகும் ஒரு முறை புராஜி அவர்கள் ஆஸ்திரேலியா சென்றிருந்தார் அவர் தங்கியிருந்த விடுதியில் குண்டு ஒன்று வெடித்தது அப்பொழுது யாரோ அவர் அவரிடம் ஒரு நிருபர் ஒருவர் புராஜிதை கேட்கும்போது உங்களுக்கு பயம் இல்லையான்னு கேட்கலாம் அப்பொழுது முராஜிதேசை சொல்கிறார் பயம் என்பது எனக்கு கிடையாது ஏனென்றால் பயம் என்பது சாவை விட மிகவும் கொடுமையானது என்கிறார் எனவே நாம் சாவை அழித்து விட்டால் நாம் பயத்தை அழித்து விட்டால் சாவை வென்று விடலாம் இறப்பினை வென்று விடலாம் இறப்பை பற்றிய பயம் நமக்கு கிடையாது பயம் இல்லாதவனுக்கு இறப்பை பற்றிய பயமும் இருக்காது ஏனால் இறப்பு வென்று பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் பயம் என்பது இறப்பை விட மிகவும் மோசமானது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி ஒன்று இருக்கிறது த கவர்டு டைஸ் டெய்லி வேல் த வேலியன்ட் ஒன்ஸ் கோழைகள் தினமும் இறப்பார்கள் ஆனால் தைரியசாலி ஒருமுறை தான் இறப்பான என்கிறார் அதுபோல் இறப்பு பயத்தை வென்றுவிட்டால் நாம் இறப்பை வச்சதுக்கு சமமாகும் ஏனென்றால் பயம் வந்து இறப்பை விட கொடுமையானது என்கிறார் பாரதியார் நமது மந்திரம் அன்பே சிவம் அன்புடன் வாழ்வோம் கடமையை செய்வோம் இந்த வாழ்வோம் எல்லோருக்கும் உதவி செய்வோம் எல்லாம் சிவமயம் நன்றி வணக்கம்